பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். அந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிற வார்த்தை அது யோனாவின் புத்தகம் அதிகாரம் நான்காவது அதிகாரத்துல நான்காவது வசனம். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். என்ன எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்று சொல்கிறார் ஆண்டவர்? ஏன் யோனாவை பார்த்து இந்த வார்த்தை ஆண்டவர் கேட்கிறார் என்று சொல்லி சொன்னால், யோனா என்ன பண்ணுகிறார்? நினிவேக்கு போய் அந்த நினிவே அழியிறத பார்க்கணுங்கிறதுக்காக ஆர்வமாக அங்க அமர்ந்திருக்கிறார். ஆனா ஆண்டவர் அந்த நினிவே பட்டணத்தை அழிக்கவே இல்லை. அவரால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. எரிச்சலாகிறார். நான் இருக்கிறது நல்லதே இல்லை ஆண்டவர், நான் செத்து போறேன் அப்படிங்கிறார். கடினமான வார்த்தைகளை எங்க ஆண்டவர்கிட்ட பேசுகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ எரிச்சலாகாத ஐயா, ஏன் எரிச்சலாகிற அப்படின்னு சொல்லி கேட்டுவிட்டு ஒரு இன்சிடென்ட்டை அவர் நடத்தி காமிக்கிறார். அங்க ஒரே ராத்திரியில ஒரு ஆமணக்கு செடி வளர்ந்து நிழல் தருது. மறுநாள் அதே ஆமணக்கு செடி அது அழிஞ்சு போகுது. அதை பார்த்தோன்னே ரொம்ப வசனப்படுறாரு யோனா. நான் இருக்கிறது நல்லதே இல்லை, நான் செத்தே போகணும்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அதை உருவாக்கவும் இல்லை, அது உன்னால வளரல, நீ எதுவுமே அந்த அந்த ஆமணக்கு செடிக்கு நீ செய்யல, அதுக்கு நீ பரிதபிக்கிறியப்பா. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இத்தனை லட்சம் மக்கள் அழிவதை நீ பாக்குறதுக்கு சந்தோஷமா உட்கார்ந்து இருக்கிறியே, இது நியாயமா? நீ எரிச்சல் அடைவது நியாயமா என்று சொல்லி கேட்கிறார். நம்ம பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? நம்மளும் பல நேரங்கள்ல அவன் செஞ்ச பாவத்துக்கு, அவன் குடும்பம் செஞ்ச பாவத்துக்கு அவன் எல்லாம் அழியறத கண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் என்ன செய்வோம்? பல நேரங்கள்ல நாமும் சொல்வது உண்டு, சொல்வது உண்டு. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், நம்மளும் அப்படி இருந்திருக்கிறோமா? ஆண்டவர் இந்த நினிவே மக்கள் ஆண்டவர்கிட்ட ரெட்டுடுத்தி மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட சரண் அடைந்தது போல சரண் அடைந்தது போல நாம் நினைக்க அழிந்து போகணும்னு நினைக்கக்கூடிய மக்களும் ஒருவேளை ஆண்டவர்கிட்ட என்ன செஞ்சிருக்கலாம், மனம் திரும்பி வந்திருந்திருக்கலாம். ஆனா நம்ம அதை பார்க்க மாட்டோமே. அவன் மனம் திரும்பினா என்ன, மனம் திரும்பாட்டா என்ன, அவன் அழியணும், அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் அழியணும், அதை நான் கண்ணார பார்க்கணும் நம்ம சொல்லி இருக்கிறோமே. நம்ம பேசினது சரியா, நம்ம நினைச்சது சரியா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யோனா செய்த தவறை போல நாமும் செய்துவிடக் கூடாது என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார்.
நான் தயாளனா இருக்கிறேன், நீ ஏன் வன்கண்ணனா இருக்கிறேன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். உண்மைதானே கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே? அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். நம்ம வேலை என்னவோ நம்ம பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன ஒரு பழமொழி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. பால் அது ரொம்ப சுத்தமானது, நன்மையான ஒரு பொருள். அந்த பால் மட்டும் நல்லதா இருந்தா பத்தாதுங்க, அதை ஊத்தி வைக்கக்கூடிய அந்த பாத்திரமும் நல்லதாக இருக்க வேண்டும். நீங்க மட்டும் நல்ல பிள்ளையா இருந்தா போதாதுங்க, நீங்க இருக்கக்கூடிய இடமும் நல்லதாக இருக்க வேண்டும். நீங்க சேரக்கூடிய இடமும் நல்லதாக இருக்க வேண்டும். நீங்க பழகக்கூடிய நபரும் நல்லவராக இருக்க வேண்டும். அப்படி சேர்ந்து வாழ்கின்ற பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை அது பிரகாசம் அடையும். இல்லைன்னா நாமும் யோனாவை போல எரிச்சல் அடைஞ்ச பிள்ளைகளா தான் இருப்போம், எரிச்சல் பட்டுட்டே இருப்போம். சரியான பாத்திரத்திலே பாலை ஊற்றவில்லை என்று சொன்னால் அந்த பால் கெட்டு போய்விடும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அது போலத்தான் நாமும் சரியான நபரை தேர்ந்தெடுக்காவிடில் அந்த சரியான நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. நீங்க அவரை உங்க வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்களும் கெட்டு போவீர்கள். யோனாவை போல எரிச்சல் அடைஞ்சுக்கிட்டு இருப்போம். நாம் ஆண்டவரை தேர்ந்தெடுப்போம். எரிச்சல் அடையாத பிள்ளைகளாக, விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக, ஆண்டவரை போல அன்பு செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்களும் யோனாவை போல எரிச்சல் அடையாதபடி, ஆமா ஆண்டவரே, வலதுக்கு இடதுக்கு வித்தியாசம் தெரியாத லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அழிவதை காண்பதற்காக ஆண்டவரே உட்கார்ந்திருந்த மனிதர் ஐயா யோனா. நாங்களும் ஆண்டவரே யோனாவை போல பல நாட்கள்ல பிறர் அழிவதை காண்பதற்காக நாங்களும் ஆண்டவரே யோசித்து காத்து கொண்டிருந்திருக்கிறோம். தேவன் எங்களை மன்னிங்கப்பா, தேவன் எங்களை மன்னிங்க. எங்க மேல எரிச்சல் அடைஞ்சிடாதீங்க ராஜா. நாங்களும் எரிச்சல் அடையாத பிள்ளைகளாக வாழ்வதற்கான சிந்தனை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. இந்த நாளில நாங்க அதை உணர்ந்து கொண்டோம். நாங்களும் எந்த சூழ்நிலையிலையும் யாரை குறித்தும் எரிச்சல் அடையாதபடி ஆண்டவர் உம்முடைய கரத்துல நாங்க ஒப்பு கொடுத்து விட்டு எங்களுடைய கடமைகளை செய்ய தேவன் எங்களை உணர்த்திருக்கிறீங்க. அதன்படி செய்வதற்கான சிந்தனைகளை தந்திருக்கிறீங்க. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். அதன்படி வாழ எங்களை அழைக்கிறீங்க. அதன்படியே வாழ தேவ பலனை எங்களுக்கு அளிக்கும்படியா ஜெபிக்கிறோம். முழுவதுமாக நாங்கள் தாழ்த்துகிறோம். துதி நமக்கு எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.